Hi friends.
Hi friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கேம் விளையாடணும்.
இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கேம் விளாடணும்.
ஒரு சின்னதாக அந்த என்ன ஒரு பொருள் கண்டுபிடிக்கிற கேமு,
சின்னால என்ன பொருள் கண்டுபிடிக்கிற
கண்ணை கட்டிக்கிட்டு விளையாடுற கேம் தான்.
கண்ணு
அந்த கேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் நான் வின் பண்ணேன்னா, ஆக்சுவலி நானும் நிஷாவும் விளையாடணும். அதில் யார் வின் பண்ணாங்க, இவரும் விளையாடினாரு.
நான் சொல்ல.
பட் அது வீடியோவில் வராது. நாங்கள் ரெண்டு பேரும் விளையாடணும். அது வந்து யார் வின் பண்ணா, அது கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாம். மெழுகுவர்த்தி. Nail polish.
தப்பு.
ஏய், இது போங்குப்பா, இது பாட்டில் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அதுதான் நான் சொன்னேன். ஏய், ஊதி ஏன் மேல தள்ளிட்ட நீ? அடுத்து
சாந்து பொட்டு. இது நெயில் பாலிஷ். இது மார்க்கரா?
கரெக்ட். இது ரொம்ப ஈஸி.
கிளிப்பு.
ஓகே.
முடிஞ்சிச்சா? இந்தா. ஏய், பாக்குறீங்க தெரியுதா?
பார்க்கல, என்னன்னு தெரியலையே. இது பென்சில் டப்பாவா?
நோ.
ஏதோ அட்டை, பட்டாசு பெட்டியா? ஆ.
இல்ல.
பவுடர் டப்பா?
இல்ல, டைம் முடிஞ்சிருச்சு, குடு.
என்னது இது?
தப்பு. வீடியோ முடிஞ்ச பிறகு சொல்றேன். இந்தா. ம். இந்தா.
கஷ்ட கஷ்டமா கொடுத்துருக்காங்கப்பா. பொம்மையா?
இல்ல, டைம் ஓவர்.
ஏ, என்னன்னே இதுக்கு பேரெல்லாம் வைக்கல. சரி.
பேர்ல வைக்கலையே, வச்சுட்டு சொல்லு. இந்தா, இந்தா மேட்ச்.
எல்லாமே எனக்கு ஃபுல்லாமே கஷ்டமா கொடுத்துட்டு ரொம்ப ஈஸி ஈஸின்னு சொல்றேன். ஏதோ சாப்பிட்ற பொருளா?
இல்ல.
இது மாதிரிலாம் கொடுத்தா எப்படி கண்டுபிடிக்கிறதா? கோலமாவா?
இல்ல.
சர்க்கரையா? தெரியல. ஒண்ணு கூட கண்டுபிடி. நான் இப்படியா பூசுனேன்? ஃபேன், அந்த பொம்மை ஃபேன். இது நான் பார்த்ததுனால எனக்கு தெரியுது முன்னாடி. இதுவும் பொம்மை தான். ஏரோப்ளேனா?
இல்ல.
இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். விசிறியா?
இல்ல.
மாவெல்லாம்
ஏய், பாக்குறியா?
இது கேக்கு மேல சேருவாங்களே, அதுவா?
ஓகே, பாத்துட்டியா?
இல்ல, பார்க்கல பார்க்கல பார்க்கல.
ஏய், பாத்துட்டேன். சரி, இத சொல்லு. கண்ணு நோண்டிடுவேன் போதும்.
மீன் மீன் மீனா?
தப்பு தப்பு.
இதுவும் பொம்மை தான். இந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாதுப்பா. நான் எவ்வளோ ஈஸியாக கொடுத்தேன்.
கண்டுபிடிச்சிங்களா?
தெரியலையா?
பொம்மை.
இல்ல.
என்னதுன்னு தெரியல இது.
தெரியலையா? பூசிக்கு அப்புறம் சொல்லு.
சந்தனம் பூசுற பூசினேன்.
ஓகே.
முடிஞ்சா?
Okay, over.
ஒண்ணு கூட சொல்லியா?
ஒன்று கூட சொல்லு. ஒன்னே ஒன்று தான் சொன்னேன், ஃபேன்.
ஃபேனும் அந்த ஹாப்பி பர்த்டேவும் சொன்னேன்.
ஆ, ரெண்டு சொல்லு. அதெல்லாம் அம்மா சொல்லிட்டேன். அது கட் பண்ணி விடு.
துணி பவுடரு. அது என்ன? அதை காட்டாது.
ஆ.
நான் வந்து நிறைய திங்ஸ் வந்து கண்டுபிடிக்கல. அதனால மாவெல்லாம் பூசி என் தலை வரைக்கும் போயிட்டு ஃபுல்லாக ஹேரெல்லாம் அப்படியே ட்ரை ஆகிடுச்சு எனக்கு ஃபுல்லாக மாவு. அவள் தான் வின் பண்ணா இந்த கேமில். அவள் ஒன்று தான் கண்டுபிடிக்கல, நான் ஒன்று தான் கண்டுபிடிச்சேன். பரவாயில்ல, நெக்ஸ்ட் நம்ம ரிவெஞ்ச் கேம் எடுக்கிறோம். ஆஃப்டர் the கேம்னு சொல்லிட்டு போடுவேன்.
அழகா இருக்க.
இப்போ நீ என்ன போட்டோ எடுத்தல?
நீ இப்போ என்ன எடுக்க போறியா? எங்க உன்னோட மேக்கப் கலைஞ்சிருச்சா?
ஏய், இப்ப